Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. தமிழ்நாட்டில் சுதந்திரம். இலங்கை இந்திய ஒப்பந்தம் தொடர்பாக 1987 டிசம்பரில் புலிகள் அமைப்பினரால் ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தமது நிலைப்பாட்டை விளக்கும் வகையில் சென்னையில் இருந்தே புலிகள் அதனை வெளியிட்டனர். இந்திய படையினருக்கும் புலிகளுக்கும் இடையே மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதும் தமிழ்நாட்டில் புலிகள் சுதந்திரமாக செயல்பட்டு வந்தனர். தமிழ்நாட்டில் இருந்தபடியே இந்திய படையினரின் நடவடிக்கைகள் தொடர்பாக பிரச்சாரம் செய்து வந்தனர். தமிழக பத்திரிகைகள், சஞ்சிகைகள் என்பவற்றில் இந்திய படையினரின் நடவடிக்கைகள், பாலியல் பலாத்காரங்கள் தொடர்பாக செய்திகள் புலிகளால் வழங்கப்பட்டு வெளியிடப்பட்டன. தமிழ்நாட்டிலுள்ள சில பத்திரிகைகள் இந்திய படையினருக்கு எதிரான புலிகளின் செய்திகளை வெளியிட மறுத்தன. இந்திய படையினரின் அத்துமீறல்களை வெளியிடுவது இந்தியாவுக்கு எதிரான செயலென்றே அப்பத்திரிகைகள் நினைத்தன. ஆனால் ஜூனியர் விகடன், நக்கீரன், ராணி, தேவி போன்ற சஞ்சிகைகள் இந்திய படையின் அத்துமீறல்களை முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டன. அதேபோல் இந்திய ஆங்கில ஏடுகள் பலவும் இந்திய படையின் செயற்பாடுகளை மூடி மறைக்காமல் பிரசுரித்தன. தமிழ்நாட்டிலிருந்து புலிகளால் சுதந்திரமாக செயற்பட முடிந்தமையால்தான் இந்திய படையினரின் நடவடிக்கைகளை விரிவான முறையில் அம்பலப்படுத்தும் வாய்ப்பு கிடைத்தது என்பதையும் குறிப்பிட்டே ஆக வேண்டும். தமிழக முதல்வர் எம்ஜிஆரோடு புலிகளுக்கு இருந்த நெருக்கம், தமிழகத்தில் திமுக மற்றும் திராவிடர் கழகம் போன்ற கட்சிகள் புலிகளுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியமை போன்ற காரணங்களால் இந்திய மத்திய அரசு தமிழ்நாட்டில் புலிகளின் செயற்பாடுகளுக்கு உடனே தடை விதிக்கவோ கட்டுப்படுத்தவோ முன்வரவில்லை. ரோவின் தொடர்பு. அதே சமயம் இந்திய உளவு பிரிவான ரோவும் புலிகளுடன் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பை வைத்திருக்கவே விரும்பியது. அதனால் சென்னையில் இருந்த கிட்டுவுடன் ரோ அதிகாரிகள் அடிக்கடி சந்தித்து பேச்சு நடத்தினார்கள். பிரபாகரனுடன் தொடர்பு கொள்வதற்கு கிட்டுவை விட்டால் வேறு ஆள் கிடையாது. இந்திய படைக்கும் புலிகளுக்கும் இடையே மோதல் தொடங்கிய பின்னர் புலிகளுடனான தொடர்புகளை ரோ இழந்துவிட்டது. எனவே சென்னையில் இருந்த கிட்டுவை விட்டால் புலிகளுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய சகல வழிகளும் மூடப்பட்டது போல் ஆகிவிடும். அதனால்தான் சென்னையில் இருந்த கிட்டுவுக்கோ புலிகளுக்கோ அதிக நெருக்கடி கொடுக்காமல் அவர்களுடன் உறவை வைத்துக் கொண்டது ரோ. போர் நிறுத்தம் ஒன்றுக்கு புலிகளை இணங்கச் செய்யவும் ரோ அதிகாரிகள் கிட்டுவுடன் பேசிக் கொண்டிருந்தனர். இப்போதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. பிரபாகரன் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு போர் நிறுத்தத்துக்கு முன்வரட்டும். வடக்கு கிழக்கு மாகாண நிர்வாகத்தை பெற்றுக்கொள்ளலாம். தேவையான நிதியுதவியும் செய்யலாம் என்று ரோ அதிகாரிகள் கிட்டுவிடம் கூறிக்கொண்டிருந்தனர். ரோ அதிகாரிகளின் கருத்துக்களால் கிட்டுவின் மனதிலும் சற்று குழப்பம் ஏற்பட்டது.
பணம் தருவதாகச் சொல்கிறார்கள். மாகாண நிர்வாகமும் நம்மிடம் இருக்கும். இலங்கை அரசுடன் மீண்டும் சண்டையிட வேண்டிய நிலை ஏற்பட்டால் இந்தியா இப்போது தரப்போகும் பணத்தை வைத்து ஆயுதம் வாங்கிக் கொள்ளலாம். எனவே தற்போது சண்டையை நிறுத்திக் கொண்டால் என்ன என்ற போக்கில் கிட்டுவும் யோசித்தார். ரோ அதிகாரிகள் தெரிவித்த செய்தியை கிட்டு பிரபாகரனுக்கு கிடைக்கக்கூடியதாக அனுப்பி கொண்டிருந்தார். ஆனாலும் பிரபாகரனிடமிருந்து சாதகமான பதில் எதுவும் சென்னையில் இருந்த கிட்டுவுக்கு எட்டவில்லை. ரோவை நம்புவதற்கு பிரபாகரன் தயாராக இல்லை. ரஜீவை சந்திப்பதற்காக என்று அழைத்துச் சென்று புதுடில்லியில் கருப்பு பூனைகளின் பாதுகாப்பில் தன்னை வைத்திருந்ததையோ ஒப்பந்தத்தில் கையொப்பம் போடுமாறு நிர்பந்திக்கப்பட்டதையோ பிரபாகரன் மறக்க தயாராக இல்லை. அதிர்ச்சியான தகவல்கள். தமிழ்நாட்டில் புலிகள் அமைப்பினரின் பிரச்சாரங்கள் தீவிரமானதால் கிட்டு வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். இந்திய மத்திய அரசை திருப்திப்படுத்த எம்ஜிஆர் மேற்கொண்ட நடவடிக்கையே அதுவாகும். அதே சமயம் கிட்டு வீட்டில் இருந்தபடியே சந்திக்க வேண்டியவர்களை சந்திக்க தடை இருக்கவில்லை. சென்னையில் இருந்த புலிகள் இயக்க அலுவலகமும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. விடுதலை புலிகள் பத்திரிகையும் அங்கிருந்து வெளியாகிக் கொண்டிருந்தது. இந்திய படையினருக்கும் இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கும் எதிரான பிரசுரங்கள் மிகச் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு நேர்த்தியாக வெளியிடப்பட்டுக் கொண்டிருந்தன. 1987 டிசம்பர் மாதம் சென்னையில் வெளியான புத்தகம் பற்றி ஏற்கனவே குறிப்பிடப்பட்டதல்லவா? இந்தியாவும் ஈழத்தமிழர் பிரச்சினையும் என்ற பெயரில் அந்த புத்தகம் வெளியானது. அந்த புத்தகத்தில் அதிர்ச்சி தரக்கூடிய சில தகவல்களை புலிகள் வெளியிட்டனர். அவை சர்ச்சைக்குரியவையாக இருந்தன. புலிகள் தெரிவித்த தகவல்களும் குற்றச்சாட்டுக்களும் இவைதான். 1987 ஜனவரியில் சிங்கள இனவாத அரசு யாழ் குடாநாட்டில் பொருளாதார முற்றுகை ஏற்படுத்தியதுடன் வடக்கிலும் கிழக்கிலும் பெரியளவான இராணுவ படையெடுப்பையும் மேற்கொண்டது. வடக்கில் மட்டும் 20,000 துருப்புக்கள் வரை யுத்தத்தில் குதித்தன. எமது கேரளா அணிகள் பல்வேறு அரங்குகளில் அரச படையினரை எதிர்த்து வீராவேசத்துடன் போர் புரிந்து வந்தன. ஆயுதங்கள், வெடிமருந்துகள் பற்றாக்குறையுடன் நாம் எதிரியை சமாளித்துக் கொண்டிருந்தோம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாம் இந்திய அரசிடம் ஆயுத உதவி கோரினோம். எமது மக்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கி வருகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டி எமது மக்களை பாதுகாக்க உதவி செய்யுமாறு நாம் பாரத தேசத்திடம் பல தடவைகள் கோரிக்கை விடுத்தோம். எமது கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக கூறிக்கொண்ட பாரதம் மௌனமாக இருந்தது. நாம் கோரிக்கை முன்வைத்த ஆயுத பட்டியல் தொடர்பான விவரங்கள், எமது வெடிமருந்து பற்றாக்குறைகள் போன்றவற்றை சேகரித்த ரோ அதிகாரி உன்னிகிருஷ்ணன் இலங்கை அரசாங்கத்திடம் அவற்றை சமர்ப்பித்தார். இந்த தகவல்களின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா இராணுவம் தனது போர் உபாயங்களை வகுத்தது, யுத்தத்தை தீவிரப்படுத்தியது.
இந்த இக்கட்டான சூழ்நிலையில் களத்தில் நின்று போராடிய எமது இயக்கத்திற்கு ஆயுத உதவியளித்து எமது மக்களை பாதுகாக்க தயங்கிய இந்தியா தமிழ்நாட்டில் செயலிழந்து கிடந்த இயக்கங்களுக்கு பயிற்சியும் ஆயுதங்களும் வழங்க முன்வந்தது. இந்த நடவடிக்கையானது எமக்கு இந்தியா மீதிருந்த நம்பிக்கையை தகர்த்தது. இதன் மூலம் இந்திய அரசின் நோக்கம் எமக்கு தெளிவாகியது. விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு பலம் வாய்ந்த இராணுவ சக்தியாக உருவெடுத்து ஸ்ரீலங்கா ஆயுதப் படையினரை தோற்கடிப்பதை இந்தியா விரும்பவில்லை. ஸ்ரீலங்கா படையினர் புலிகளை அழித்து இராணுவ ரீதியாக பலவீனப்படுத்த வேண்டும். புலிகளால் மக்களை பாதுகாக்க முடியாத சூழ்நிலை உருவாக வேண்டும். மக்கள் மத்தியில் புலிகள் மீதிருந்த நம்பிக்கை தளர வேண்டும். அந்த சூழ்நிலையில் தமிழர்களின் இரட்சகர்கள் என்ற போர்வையில் நேரடியாக இராணுவ ரீதியில் தலையிட வேண்டும். இப்படித்தான் இந்திய அரசு திட்டமிட்டது. அதே சமயம் இந்திய அரசு ஜெயவர்த்தனாவை மிரட்டியது. ஏவுகணைகள் உட்பட நவீன ஆயுதங்கள் புலிகளுக்கு வழங்கி ஸ்ரீலங்கா படைகளை முறியடிப்போம், பெரிய அழிவுகளை உண்டு பண்ணுவோம், எந்த ஒரு ஏகாதிபத்திய சக்தியிடம் உதவி பெற்றாலும் யுத்தத்தில் வெல்ல முடியாமல் செய்வோம் என்று மிரட்டியது. தமிழரின் நலனில் இந்தியா அக்கறை கொண்டிருந்தால் விடுதலை புலிகளுக்கு ஆயுத உதவி வழங்கி தமிழ் மக்களின் அழிவை தடுத்திருக்க முடியும். ஆனால் இந்தியா அதனை விரும்பவில்லை. புலிகளின் வெற்றிக்கு வழிவகுத்து கொடுத்தால் தனது தலையீட்டுக்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விடும் என்று இந்தியா கருதியது. ஒரு அப்பட்டமான இனப்படுகொலையை தடுக்க வேண்டுமென்ற மனிதாபிமான நிலைப்பாட்டை கைவிட்டு தனது பூகோள நலன்களில் மட்டுமே இந்தியா அக்கறை காட்டியது. எமது வீர வரலாற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு எம்மை சரணாகதி அடையச் சொல்கிறது இந்திய அரசு. நாம் பாரத நாட்டுடன் பகைத்துக் கொள்ள விரும்பவில்லை, போர் புரிய விரும்பவில்லை. நாம் ஆயுதங்களை கீழே போட தயாராகவே இருக்கிறோம். ஆனால் நாம் ஆயுதங்களை கையளித்து விடுவதால் எமது மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு நிரந்தரமான தீர்வு தரப்பட்டு விடுமா? எமது மக்கள் நிம்மதியாக, கௌரவமாக, பாதுகாப்பாக வாழ வழி பிறக்குமா? நாம் ஆயுதங்களை கீழே போட தயாராக இருக்கிறோம். ஆனால் எமது மக்களின் பாதுகாப்புக்கான உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும். இந்திய அரசு தனது இராணுவ நடவடிக்கைகளை கைவிட்டு, புலிகளை வேட்டையாடுவதை கைவிட்டு, எமது மக்களுக்கு சுபீட்சமான வாழ்வை, ஒரு நிரந்தரமான தீர்வை காண முயற்சி எடுக்க வேண்டும். அப்போது நாம் ஆயுதங்களை கீழே போடுவோம். இந்திய இராணுவத்தின் அடாவடித்தனங்களைக் கண்டு நாம் அஞ்சி அடிபணிந்து போனால் நாம் ஜெயவர்த்தன அரசுக்கு அடிமைகளாகப் போக நேரிடும். இத்தனை காலமாக நாம் ரத்தம் சிந்தி போராடியதற்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். நாம் அடிபணிந்து போனால் அடுத்த பரம்பரை எம்மை மன்னிக்கப் போவதில்லை. நாம் இந்திய இராணுவத்திற்கு அஞ்சவும் கூடாது, எந்த வகையிலும் ஒத்துழைக்கவும் கூடாது. இந்தியா ஒரு அந்நிய நாடு. இங்கு வந்து எமது மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டு இந்திய இராணுவம் எம்மை அடிமைப்படுத்துவதை நாம் அனுமதிக்க முடியாது. எமது மக்களுக்கு எதிராக தான் செய்யும் அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் இந்திய அரசு உலகின் முன்பாக இருட்டடிப்பு செய்கிறது. அபாண்டமான பொய்களை கூறி வருகிறது.
பொய்மையின் திரைகளை கிழித்துக் கொண்டு உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். அப்போது பாரத தேசம் உலக மனச்சாட்சி முன்பாக தலைகுனிந்து நிற்கும். அப்போது வரலாறு எமது பக்கம் திரும்பும். அன்றுதான் எமது மக்களுக்கு விடிவு பிறக்கும். அன்று வரை நாம் உண்மைக்காக, நீதிக்காக தொடர்ந்து போராடுவோம். இதுதான் புலிகள் அமைப்பினர் தமது நூலில் கூறியிருந்த விடயத்தின் சுருக்கம். புலிகள் அமைப்பின் அரசியல் பிரிவினரால் அந்த நூல் வெளியிடப்பட்டது. இயக்கங்களின் உதவி. பொதுமக்களின் நலனில் தமக்கு அக்கறை இருப்பதாக காட்டிக்கொள்ள இந்திய படை அதிகாரிகள் முயற்சி செய்தனர். எனினும் எங்காவது ஒரு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றால் அந்த முயற்சிகள் பலனில்லாமல் போயின. பதிலடியாக பொதுமக்களை சுட்டுத் தள்ளும் தமது படை வீரர்களை வைத்துக்கொண்டு மக்களுடன் சுமூக உறவை ஏற்படுத்துவது எவ்வாறு? அதுதான் இந்திய படை அதிகாரிகளுக்கு இருந்த குழப்பம். அது மட்டுமல்லாமல் இந்திய படைக்கு எதிரான பிரச்சாரங்களை முறியடிக்க வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தங்கள் பக்கம் இருப்பதாக காட்டும் தேவை இந்திய அரசுக்கு இருந்தது. இந்திய படை இலங்கை சென்றது தமிழ் மக்களுக்காகத்தான் என்பதை தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கும் சொல்லியாக வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாட்டில் இந்திய மத்திய அரசின் ஆளும் கட்சியான காங்கிரசுக்கு தேர்தலில் பாதகம் ஏற்படும். எனவே இலங்கைக்கு இந்திய படையை அனுப்பியமை, ஒப்பந்தம் செய்யப்பட்டமை போன்றவற்றை மிகச் சரியான நடவடிக்கை, பலன் தரும் நடவடிக்கை என்று காட்ட வடக்கு கிழக்கு மாகாணத்தில் தேர்தல் நடத்த திட்டமிட்டது இந்திய அரசு. அதற்கு முன்னோடியாக புலிகளுக்கு எதிரான இயக்கங்களில் தனக்கு மிக விசுவாசமான ஒரு இயக்கத்துக்கு முன்னுரிமை கொடுக்க முன்வந்தது. தன்னை ஒரு இந்திய வம்சாவளி தமிழர் என்று கொழும்பிலுள்ள இந்திய தூதரகத்தில் அறிமுகம் செய்து கொண்டவர் வரதராஜ பெருமாள். ஈ.பி.ஆர்.எல்.எஃப் இயக்கத்திற்குள் சாதாரண பிரமுகராக புகுந்த வரதராஜ பெருமாள் ஈ.பி.ஆர்.எல்.எஃப் இயக்கத்தின் தலைவர்களுள் ஒருவராக மாறுவதற்கு வாய்ப்பாக அமைந்ததும் வரதராஜ பெருமாள் இந்திய தூதரகம் மூலமாக ஏற்படுத்தி கொண்ட உறவுகள்தான். இவற்றின் பின்னணியில் நடந்த ரகசிய குழிபறிப்புகள் பற்றிய சுவாரஸ்யமான சங்கதிகளை அடுத்த காணொளியில் பார்க்கலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.